அண்ணா வாங்க வாங்க, இனிய இரவு வணக்கம் அண்ணா. வாங்க சாப்பிடலாம். என்ன பண்றீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நாங்க நல்லா இருக்கோம் அண்ணா. நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? எஸ் அண்ணா. ம், இருங்க இருங்க, அவங்க தண்ணி குடிக்கிறாங்க, வருவாங்க.
வாங்க, வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? வேலையெல்லாம் எப்படி போகுது?
அண்ணா வீடியோல சூப்பரா போடுறாங்க.
ஆ, வேலை முடிஞ்சதுங்க. உங்க குதிரை முத்துங்கிற வர மதுரை முத்து நல்லா இருக்குது. உங்க பேரு அப்படிதான் வச்சுக்கணும். நீ நான் மாற்றி வைக்க போறேன். வீடியோ அருமையோ அருமை.
ஏ, புதுசா கேமரா வாங்கிருக்குன்னு சொன்னாரு.
மென்மேலும் முன்னேற என்னோட வாழ்த்துக்கள். என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டு படுத்துட்டீங்களா? ஆ அப்பா, நன்றி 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 நன்றி, கோடான கோடி நன்றிங்க. நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க.
என்ன சாப்பாடுண்ணா? எங்க வீட்டுல சாம்பார் ரசம்.
நீங்கள் எல்லாம் முன்னேறினா தானே எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் முன்னேறி நல்லா இருக்கணும். என்னோட கஷ்டம் யாரும் படக்கூடாது.
ம். சீலை தானே தைக்கிறாரு.
ம்
சீலை உத்தரவுப்பட்டியில சீலை வந்திருக்கு.
ம்
சீலைக்கு டிமாண்ட் ஆகி போச்சு. சீக்கிரம்
நான் என்னைக்குமே கோவப்படுறது இல்லைங்க. எனக்கு என்ன நடக்குமோ அது நடக்கும். அதுக்கு வேண்டிய ஒருத்தர் கோவப்பட முடியுமா? இன்னைக்கு இதுதான் நடக்கணும் அப்படின்னா அதுதான் நடக்கும். அதனால யாரையும் கோவப்படக்கூடாது. எல்லாரும் நல்லா இருக்கணும். எதிரியா இருந்தாலும் எல்லாம் நல்லா இருக்கணும். நான் நினை நான் நினைக்கவே இல்லை. நீங்கள் தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க. நான் ஒருத்தர் வீடியோவுக்கு போகிறேன்னா கமெண்ட் பண்ணுறேன்னா அதுதான் என்ன எனக்கு முக்கியம். எனக்கு வள்ளியேன்னு நான் நினைக்கல. அடுத்து நல்லா இருக்கும்னு நான் நினைக்கும் போது அப்புறம் நீங்கள்லாம் வள்ளின்னு நான் நினைப்பேனா? நினைக்கவே மாட்டேன். அதனால கவலையே பட வேண்டாம். நன்றி நன்றி நன்றிங்க நன்றிங்க. கோடான கோடி நன்றிகள். நீங்கள் சாப்பிட்டு படுத்துட்டீங்க, நான் இப்போ தான் சாப்பிட்டு உட்காந்துருக்கிறேன். மானத்தை காப்பவர் நீங்கள். அதனால் நீங்கள் நான் நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும். <laughs> அப்படி சொல்ல முடியாதுங்க. என்னை விட இன்னும் நல்ல மனசுக்காரர் நிறைய இருப்பாங்க. என்னை விட நல்ல மனசுக்காரர் இருப்பாங்க. இன்னும் இன்னுமே இந்த உலகத்தில் நிறைய இருப்பாங்க. எனக்கு ஏதோ கொஞ்சம் ஆண்டம் கொடுத்துருக்கிறாரு.
அதனால தானே நீங்கள்லாம் எங்கூட பேசிகிட்டு இருக்கிறீங்க, நான்லாம் உங்கள் கூட பேசிகிட்டு இருக்கிறேன். என்னை விட நல்ல மனசு இன்னுமே நிறைய பேர்த்துக்கு இருக்குது. என்னை விட ஒரு பெரிய பரந்த பரந்த மனசு எல்லாத்துக்கும் இருக்கும். எனக்கு மேலே ஒருத்தர் இருப்பாங்க. எனக்கு த தங்க மனசு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. என்னை விட தங்க மனசுக்காரர் இன்னும் நிறைய இருப்பாங்க இல்லைங்க. தங்க மனசுக்காரன்னு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. ஆனால் என்னை விட இன்னும் பெரிய லெவலில் ஒரு பரந்த மனப்பான்மையோட இன்னும் நிறைய பேர் இருப்பாங்க. நான் அவங்களுக்கு கீழே. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி, கோடான கோடிகள் நன்றிகள். இன்னும் நிறைய பேர் சந்திப்பீங்க. அப்படி சந்திக்கும்போது உங்களுக்கு இன்னும் தெரியாத விஷயங்கள்லாம் தெரியும். எப்படி சொல்கிறது, என்னை விட நல்ல மனசுக்காரரெல்லாம் உங்க கூட பேச வருவாங்க பாருங்க. அப்போ நீங்கள் சொல்லுவீங்க, நான் சொன்னது உண்மைன்னு நீங்கள் சொல்லுவீங்க பாருங்க. மரியா மரியாதை எல்லாத்துக்கும் கொடுக்க கொடுக்க நம்ம வாழ்வு உயரும். சின்ன குழந்தையா இருந்தாலும் கொடுக்கணும், வயசானவங்களா இருந்தாலும் கொடுக்கணும். <laughs> நன்றி நன்றி, கோடான கோடி நன்றிகள். உங்கள் அன்புக்கு, உங்கள் ஆதரவுக்கு நான் எவ்வளவு நன்றி சொன்னாலும் நான் ப பத்தாதுங்க. அவ்வளோ ஒரு பாசமாக இருக்கிறீங்க பாருங்க நீங்கள். நன்றி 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 நன்றி. <laughs> உண்மையா நீங்கள் இந்த வார்த்தை எழுதி முடிக்க முடி வார்த்தை எழுதி வந்திருக்குது. எனக்கு அங்கே ஒரு சயனம் சொல்லுது, அழ அழகான ஒரு சயனம். நீ எனக்கு முருகன் மாதிரி இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அங்கே சயனம் சொல்லுது. உண்மைங்க. அந்த முருகர் உங்களைய நல்ல கைகால் சுகத்தோட நல்ல துணையுடனும் வச்சிருப்பாங்க. நல்லா இருப்பீங்க நீங்கள். என்ன அது அவரை காணுங்க, எங்கேயோ போயிட்டாரு, ஆளவே காணும், ஓடி போயிட்டாரு.
புரோட்டா சுட போயிட்டேன்.
சொன்ன மாதிரி புரோட்டா போட போயிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
எல்லாம் நலமா இருக்காங்க. இங்கே பாருங்க,
எல்லாரும் நல்லா இருக்கிறோம். நாங்கள் இப்பதான் சாப்பிட்டு கொண்டுக்கிறோங்க அண்ணா.
அங்கெல்லாம் மழை பெய்யுதுங்களா? மழை இருக்குதுங்களா அங்கே? எல்லாரும் நல்ல மனிதர்கள். ஆமாங்க, அவரும் நல்ல மனுஷன் பாவம். அவர் வீடியோ கமெண்ட் பண்ணுவேன், லைக் பண்ணுவார். நம்ம வீடியோவில் இன்னும் வந்து கமெண்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. பரவாயில்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை இருக்குது, நேரம் இருக்காது. என்னைக்கும் உண்டுங்க. என்னோட ஆசி முதல் கொண்டும் என்னைக்கும் உங்களுக்கு உண்டு.
எந்த ஊரு சொன்னாரே அண்ணா?
இரும்பு ஆலை, சேலம். ஒரு நாளைக்கு போனால் அவர் வீட்டுக்கு போயிட்டு வரல. சேலம் இரும்பு ஆலை. உங்கள் ஊருக்கு வரணுங்க ஒரு நாளைக்கு. அங்கே
அயோத்தியப்பட்டினம் வரும்.
சேலத்தில் அயோத்தி பட்டணத்துக்கு வருவோம். அங்கேருந்து எவ்வளோ தூரம்னு தெரியல, நீங்கள் சொன்னீங்கன்னா வரலாம். என்றைக்குமே மறக்க மாட்டாங்க. எனக்கு ஒரு கை கொடுத்து தூக்கி விடுறீங்களே, இன்னைக்கு வரைக்கும் என்றைக்குமே மறந்ததில்லை. இன்னைக்கு வரைக்கும் மறந்ததில்லை, இனிமேலும் மறக்க மாட்டேன். நீங்களாம் ஒரு சொந்தங்கள், எப்படி உங்களை மறக்கிறது? அதான் அயோத்திப்பட்டினம் வருவேன். அங்கிருந்து எப்படி வரணும் அப்படின்னு தெரியலீங்க. நீங்கள் சொன்னீங்கன்னா வருவேன். அயோத்திப்பட்டினத்துலேருந்து எப்படி வாரதுங்கோ? என்ன உங்கள் ஊருக்கு வாரேன்னு சொன்னோன்னே அப்படியே மாற்றிட்டீங்க, வரமாட்டேங்கிறீங்களே, பேச்ச காணும்.
ரொம்ப நன்றிங்க அண்ணா.
பெருமை உங்கள் விருப்பம். பெருமையாக பேசலாம். என்னை விட பெருமையை பே என்னை விட பெருமையை பேசுறதுக்கு உங்களுக்கு முன்னே வருவாங்க பாருங்க. உங்களோட கை கோர்த்துட்டே வருவாங்க. நான் எனக்கு ஒரு எப்படி சொல்கிறது, இல்லை பெருமையை பேசுங்க, நான் உண்மைதான். அதான் நான் முதல்லயே சொல்லிட்டேன், என்னை விட ஒரு நல்ல மனிதர்கள் உங்களுக்கு இன்னும் கிடைப்பாங்க, என்னை விட உயர்ந்தவர்கள். அவங்க கூட இனிமேல் கை கோர்க்க போகிறீங்க பாருங்க. <laughs> நன்றி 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 நன்றி, கோடான கோடி நன்றிகள். சரி, உங்கள் ஊருக்கு எப்படி வரேன்னு கேட்டேன், நீங்கள் சொல்லவே இல்லையே. என்னங்க உங்கள் ஊருக்கு நான் வரக்கூடாதா?
இருங்க இருங்க, அட்ரஸ் சொல்லுவார், மெதுவா எழுதிட்டு இருக்கிறார்.
அயோத்தி பட்டணத்தில் சொந்தக்காரர் இருக்கிறாங்க, அங்கேருந்து எப்படி வாரது? இல்லை சேலத்துலேருந்து தான் வரணுமா? அதான் ஸ்டீல் பிளான்டு சொல்லுங்கள், இரும்பு ஆலை. அயோத்தி பட்டணத்துலேருந்து பஸ் இருக்குதுங்களா?
சேலத்துலேருந்து இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை சேலம் வந்து தான் வரணுமா? எனக்கு புரியும். நீங்கள் அதனால் நான் புதுசாச்சுங்களா? அயோத்தி பட்டணத்து வரைக்கும் தெரியும் எனக்கு. அம்மா எப்போ வந்தீங்க? வாங்க, வாடா வாடா வாடா, நல்லா இருக்கிறியாம்மா?
நாங்க வந்து ஒரு வாரம் ஆச்சு இப்போ.
அயோத்தி பட்டணத்துலேருந்து இருபது கிலோமீட்டருங்களா? ஓ ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அப்ப சேலத்துல
சரி, அங்கே வந்தால் நான் சொல்கிறேனுங்க. உங்கள் லைவில் இருக்கும்போது நான் சேலம் வந்தேன்னா உங்களுக்கு சொல்கிறேன். நான் ரெண்டு பஸ் ஏறணுங்களா? ஓ,
அப்ப சேலத்துலேருந்து பக்
அயோத்தி பட்டணத்துலேருந்து ரெண்டு பஸ் ஏறணுமா?
அப்ப சேலத்துலேருந்து ஒரே பஸ்ல போலாம்னு நினைக்கிறேன்.
ம். வணக்கம் வணக்கம்டா, வணக்கம் வணக்கம் வணக்கம்டா.
வாங்க, நல்லா இருக்கீங்களா?
என்னடா பண்ணுற? சாப்பிட்டியாடா?
சாந்திம்மா சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்கோ? நம்ம குதிரை முத்து அண்ணாவுக்கு ஒரு வணக்கம் சொல்லுங்கோ. ரெண்டு பஸ் ஏறி வரணும். சரிங்க, நீங்கள் லைவ்ல இருந்தீங்கன்னா அங்கே வரும்போது நான் நான் சொல்கிறேன். அப்படியே உங்கள் ஏரியா வந்து பார்ப்போம், அந்த மலை பிரதேசத்தை.
பாய் சொல்லிட்டோம்.
பாய் பாய். நன்றி நன்றி, கோடான கோடி நன்றிகள். என்னோட லைவுக்கு வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு ல லைக் பண்ணதுக்கு கோடான கோடி நன்றிகள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்வில் எல்லா வளமும் பெற்று நலம் பெற்று வாழ்க வளமுடன், வாழ்க வல்லாண்டு. போயிட்டாங்க போயிட்டாங்க. போய் தூங்குங்க, காலையில் எந்திரிக்கணும், வேலையை பார்க்கணும்.
தம்பி ஊருக்கு போயிட்டார், லீவ் விட்டாங்கன்னு ஊருக்கு போயிட்டாருங்கோ.
தம்பி ஊருக்கு போயிட்டான்டா. ஓம் சரவண பவா. நன்றி. அந்த முருகரோட அருள் உங்களுக்கு என்னைக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் கிடைச்சிட்டே இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். உங்கள் நல்ல மனசுக்கு நல்லா இருப்பீங்க எல்லாமே. சாந்திமா சாப்பிட்டியாடா? சாப்பாடு சாம்பார்.
சாம்பார் ரசம்.
நீங்கள் என்ன சாப்பாடு?
உங்க வீட்டுல என்ன சாப்பாடு? ம். மேகி.
மேகி எல்லாம் சாப்பிடக்கூடாதும்மா.
ம். மூணாவது யாரோ லைக் பண்ணிட்டு போயிட்டாங்க, யாருன்னு தெரியல.
தங்க பிள்ளைய மேகி சாப்பிடக்கூடாது.
நாலாவது நாலாவது வந்துட்டாங்க. இங்க பாருங்க மீனம்மா.
அடே மின்னல், ஹாய்டா ஹாய்டா, hi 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 hi.
வாங்க வாங்கோ.
இட்லி சாப்பிட்டாச்சாடா?
இரவு வணக்கம். வாங்க வாங்க.
அது என்ன இரவு வி?
வணக்கம் வா. நாங்கள் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக எழுது.
அப்போ இட்லி அரை அரை இட்லி சாப்பிடுங்க. ஓ சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டாச்சுக்கா.
சரி சரி சரிம்மா. நானும் சாப்பிட்டு உட்காந்துருக்குறேன்.
ஓகே, பாருங்க பாருங்க, பரவாயில்ல, செய்யுங்க. ஒரு நாளைக்கு சாப்பிடலாம். சிலிண்டர் இல்லையப்பா. உங்கள் ஊர் தான் சொல்கிறாங்க.
ரொம்ப சாப்பிடக்கூடாதுமா.
அவங்க அதில் சிலிண்டர் இல்லைன்னு செஞ்சாங்களாமா.
சிலிண்டர்லேருந்தே சாப்பாடாச்சு சாப்பிடலாம். உடம்புக்கு கெடுதல் இல்லை.
என்ன சமையல்? சாம்பார், ரசம், சாப்பாடு.
மீனமலா
ம்
இன்னைக்கு ஏன் மீனை காணும்?
புரட்டாசி. எங்க எங்க சின்ன அக்கா என்ன பண்றாங்க?
எங்கள் சின்ன சகோதரி சாப்பிட்டாச்சு படுத்தாச்சுங்களா?
அம்மா என்ன பண்றாங்கோ? யாரோ நாலாவது லைக் போட்டிருக்கிறாங்க, யாருன்னு தெரியவில்லை. புரட்டாசி அம்மா அழுகுறாங்க.
அழுகக்கூடாது அழுகக்கூடாது. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. இன்னொரு பதினாறு நாள். அதுக்கு வரைக்கும் அதெல்லாம் ரெஸ்ட்டாக இருக்கு பாவம். அது துள்ளி குதிச்சு விளையாட்டு. உங்கள் வகுத்துக்குள்ளேயே போயிட்டு இருந்ததுன்னா.
அப்பாடா, இன்னைக்கு தான் அம்மாவும் எங்கேயும் கேட்டதுக்கு பதில் வந்திருக்குது.
சாப்பிட்ருக்காங்களா? சரி சரி சரிடா சரி சரி. தங்கச்சி என்ன பண்ணுறாங்க?
அக்கா சாப்பிட்ருப்பாங்க.
சாந்திமா சாப்பிட போயாச்சா? ஆமாம்.
ஏன்னா அதுக்குள்ள பாய் சொல்றாங்க. பாய் பாய் பாய், போயிட்டு வாங்கோ. இனிய இரவு வணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம். மின்னல் மாதிரி வந்துட்டு மின்னல் மாதிரி போறீங்க. போயிட்டு வாங்க. வணக்கம்.
பத்து ரூபா.
ம்?
பத்து ரூபா. மகன் மங்கையக்கா வருதான். பாத்ரூம் போறீங்களா?
வாங்க, இனி இரவு வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. போலாமா? மணி ஒன்பது இருபத்தஞ்சு.